அப்படின்றது வந்து ரொம்பவுமே தப்பான கருத்து. ஆகாசத்தை நான் பார்க்கறேன், ஆறு கடல் நான் கேட்கிறேன். Asian Paints. Okay. Hi hi, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லாங் லைவ் போட்டால் தான் நிறைய பேர் வரதில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து ஷார்ட்ஸ் லைவ் போட்டிருக்கேன். இதுக்குமே வந்து மக்கள் வந்து வரமாட்டேன்றாங்க. ஓகே, வரவங்க வரட்டும், வராதவங்க போகட்டும். என்னுடைய கருத்தை பதிவிட்டு நான் இந்த லைவை வந்து பப்ளிக் பண்ணிடுறேன். லிட்டில் கலாட்டா வாங்க. லிட்டில் கலாட்டா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. தெரப்பி பால் டேக் பண்ணலாமோ? தெரப்பி பால் வந்து ப்ராடக்டில் டேக் பண்ணலாம். ஓகே. ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் கேட்கிறேன். ஆகாசத்தை பார்க்கிறேன், ஆறு கடல். ஓகே, லைவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் போயிடுச்சு. லைவ் சும்மாவே போய்கிட்டு இருக்கு. ஓகே, அப்படி வந்து ஒரு புரளியை வந்து கிளப்பிட்டுருக்காங்க ஜோதிடர். அவர் பேர் கூட எனக்கு தெரியல. அந்த வீடியோஸில் அவர் பேரை கூட நான் வந்து நோட் பண்ணலை. ஓகே, நிறைய பேர் வந்து பெண்கள் வீட்டில் இருந்து டைலரிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. அவங்க வந்து வீட்டில் ஒரு சின்ன வேலை செய்யலாம், நம்மளுடைய செலவுக்காகவும் குடும்பத்தின் செலவுக்காகவும் அப்படின்னு சொல்லி தான் டைலரிங் வேலை பார்க்குறாங்க. டைலரிங் வேலை பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க அப்படின்னா அது வந்து சரியான கருத்தே கிடையாது.
ஏன் டைலரிங் பண்ணுற நிறைய பெண்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் துணையாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு உதவியாக தான் இருக்காங்க. ஏன் எனக்கே வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு உதவியாக தான் இருக்கார். லைனிங் வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபோன் பண்ணேன்னா, அவங்க வந்து கலர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லுவாங்க. அனுப்புனா வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இல்லை கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒரு சிலது வந்து துணி எடுத்துகிட்டு போனால் தான் வாங்க முடியும் அப்படின்னா என்னையுமே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நான் துணி தைக்கிறேன் அப்படின்னா பாப்பாவை பார்த்துக்குவாங்க. வீட்டில் இருக்கிற அன்னைக்கு வந்து பார்த்துக்குவாங்க. அது மாதிரி வந்து நிறைய உதவி பண்ணுவாங்க. ஆனால் மிஷின் இருக்கிறதுனால, டைலர் மிஷின் இருக்கிறதுனால தான் குடும்பத்தில் சண்டை வருது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. கணவன் மனைவி அப்படின்னா சண்டை போட்டுக்க தான் செய்வாங்க. அதாவது மூக்கு இருந்தால் சளி வரும் இல்லையா, அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா வீட்டில் சண்டை வரதான் செய்யும். சண்டைக்கு பின் வர சமாதானம், சண்டைக்கு பின் வர லவ் தான் நல்லா இருக்கும். ஓகே, அந்த ஆளுக்கு வந்து கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு தெரியல. சண்டையே இல்லாமல் எப்படி தான் குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்னும் தெரியல. நம்மளுக்கு என்ன தோணுதோ நம்ம பாட்டுக்கும் பேசி வீடியோ பண்ணுவோம், நம்ம வந்து வைரல் ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சில ஆண்கள் வந்துட்டு சொல்கிறாங்களாம், நீ வந்து வீட்டில் துணி தைக்கக்கூடாது, துணி தைக்கிறதுனால தான் நமக்கு சண்டை வருது அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டில் வந்து ஒரு சில பெண்களுடைய வீட்டில் வந்து சண்டை நடந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து அந்த ஜோதிடர் தான். ஓகேவா? அவர் சொன்ன அந்த கருத்து, அந்த வீடியோ, அதுதான் வந்து இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து சண்டை நடந்துட்டுருக்கு. ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்கு இப்படி நடந்துக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல.